நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே கிணற்றில் விழுந்த குட்டி யானை பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளது. கத்திரித்தோடு என்ற இடத்தில் பாஸ்கரன் என்பவருக்கு சொந்தமான தேயிலை தோட்ட சிறிய கிணற்றில் குட்டி யானை ஒன்று தவறி விழுந்தது. அங்கு சென்ற வனத்துறையினர் கிராம மக்களின் உதவியுடன் கிணற்றை ஒட்டி மண்ணை வெட்டி வழி ஏற்படுத்தினர். இதனால் குட்டி யானை கிணற்றிலிருந்து வெளியேறி காட்டுக்குள் சென்று மற்ற யானைகளுடன் சேர்ந்தது.
பாஸ்கர்ன்ற வீடு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி அளவில் ஒரு யானை கூட்டம் வந்திருக்கு. அதில் வந்து ஒரே ஒரு யானை வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேருந்து எல்லாம் ஊர் பொதுமக்களுக்கெல்லாம் தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வனத்துறையினருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வனத்துறையினரும் பொதுமக்களும் துரித நடவடிக்கை எடுத்து அந்த யானை மீட்டெடுத்து காட்டுக்குள்ளே இப்போ யானை போயிடுச்சு.
கூடலூர் புளியம்பாறை கிராமத்திற்குள் 9 யானைகள் கொண்ட கூட்டம் நேற்றிரவு புகுந்தது. அப்போது கத்தரித்தோடு கிராமத்தைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவருக்கு சொந்தமான சுற்றுச்சுவர் இல்லாத கிணற்றில் 2 வயது ஆண் யானைக்குட்டி ஒன்று தவறி விழுந்தது. குட்டியை மீட்க யானைகள் இரவு முழுவதும் போராடியும் மீட்க முடியாததால் காட்டிற்குள் சென்றன. யானைகளின் பிளிரலால் குட்டி யானை கிணற்றில் விழுந்தது தோட்ட உரிமையாளரான பாஸ்கரனுக்கு தெரிய வந்தது.